கோவை ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் 171வது ஸ்ரீ நாராயண குரு ஜெயந்தி விளையாட்டுப் போட்டிகள். கோவை ஸ்ரீ நாராயண மிஷன், ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளை மற்றும் கோவை ஸ்ரீ நாராயணகுரு அறக்கட்டளை ஆகியவை இணைந்து 171வது ஸ்ரீ நாராயணகுரு ஜெயந்தி விளையாட்டுப் போட்டியை இன்று காக்காசாவடியில் உள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் நடத்தினர். நிகழ்ச்சிக்கு பொது கன்வீனர் என். மோகனன் வரவேற்புரையாற்றினார். மிஷன் தலைவர் கே. வேலாயுதன் விழாவிற்கு தலைமை தாங்கினார். தலைமை விருந்தினராக கோயம்புத்தூர் கால்பந்து சங்கத்தின் செயலாளர் என். பி. அனில்குமார் கலந்து கொண்டார். தொடர்ந்து 171வது ஸ்ரீ நாராயணகுரு ஜெயந்தி விளையாட்டு துவக்க விழாவில் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். மிஷன் தலைவர் கே. வேலாயுதன் ஒலிம்பிக் விளையாட்டுக் கொடியை ஏற்றி வைத்தார். ஸ்ரீ நாராயண மிஷன் கொடியை பொது கன்வீனர் என். மோகனன் ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி என்சிசி, ஸ்ரீ நாராயண மிஷன் பள்ளி மற்றும் பிற கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த 800க்கும் மேற்பட்ட மாணவர்களின் அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை சிறப்பு விருந்தினர்கள் மரியாதையுடன் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து ஒலிம்பிக் தீப ஒளி ஏற்றப்பட்டது. பின்னர் அனைத்து மாணவர்களும் விளையாட்டு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். மிஷன் பொதுச் செயலாளர் டி. எஸ். ஹரிஷ்குமார் சிறப்புரையாற்றினார். தலைமை விருந்தினர் கோயம்புத்தூர் கால்பந்து சங்கத்தின் செயலாளர் என். பி. அனில்குமார் விளையாட்டு தின உரையை நிகழ்த்தினார். அப்போது பேசிய அவர், மாணவர்கள் விளையாட்டிற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். விளையாட்டின் மூலம் கல்லூரிகளுக்கு செல்ல ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலம் இலவசமாக கல்லூரி பயிலவும் மற்றும் கல்லூரி முடித்த பின் வேலைகளுக்கு செல்லவும், விளையாட்டில் பல்வேறு துறைகளுக்கு பணியில் அமரவும் விளையாட்டு உறுதுணையாக இருக்கும் என தெரிவித்தார். ஸ்ரீ நாராயண மிஷன் பள்ளி மற்றும் பிற கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த 800க்கும் மேற்பட்ட மாணவர்கள் விளையாட்டுப் போட்டியில் தீவிரமாக பங்கேற்று தங்கள் திறன், ஒற்றுமை மற்றும் குழு உணர்வை வெளிப்படுத்தினர். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி ஸ்ரீ நாராயண மிஷன் நிர்வாகிகள் கௌரவித்தனர். விளையாட்டுக் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் பி. வி. சஜீஷ்குமார் அவர்களின் நன்றியுரையுடன் விழா நிறைவுற்றது. இதனை கல்லூரியின் உடற்கல்வி ஆசிரியர் ஜெயபிரகாஷ் ஒருங்கிணைத்தார். இதில் கல்லூரி முதல்வர் கல்பனா மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு போட்டியை சிறப்பித்தனர்.